உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தெரண பேசும் பேனா பகுதியூடாக இன்றும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி 2010ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்சிந்தனையாக நாங்கள் பார்க்க போவது ஸ்ரீ அன்னையின் சில அமுத வாக்கினை பார்க்க போகின்றோம். ஏனென்றால் எமது கடமையை நாங்கள் சரிவர நிறைவேற்ற வேண்டும் என்றும் அதற்கான பலனை இறைவனிடமே விட்டுவிட வேண்டும் என்றும் அந்த கடமையை நாங்கள் நிறைவேற்றும் பொழுது எந்த வகையான துன்பங்கள் வந்தாலும் அவற்றையும் இறைவனிடமே விட்டுவிட வேண்டும் என்றும் அந்த துன்பங்களை உங்களுக்கு வழங்குபவர் இறைவன் என்பதை நாங்கள் எப்போதும் மனதிலே நிலை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்லியிருக்கின்றார். நாங்கள் ஒரு கடமையை செய்ய வேண்டும். அந்த கடமையை செய்யும் போது எங்களுக்கு பல இன்னல்கள் வரும். அந்த இன்னல்களை இறைவன் தான் எங்களுக்கு கொடுக்கின்றான் என்றும் அந்த இன்னல்களின் இறுதியிலே ஏதோ ஒரு பாரிய ஒரு நன்மை எங்களுக்கு கிடைக்கும் என்று நாங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீ அன்னையின் அமுத வாக்குகள் அமைந்திருக்கின்றன. அதை எமது நற்சிந்தனையாக இன்று வைத்துக் கொண்டு திறன பேசும் பேனா பகுதியோடு இணைந்து கொள்வோம். முதலில் இன்றைய தினம் வெளியாகிய தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக ஆணைக்குழுக்கள் ஜனவரி முதல் செயற்படும் என்ற தலைப்பிலே தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி காணப்படுகிறது. 18வது அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் அமைக்கப்பட்டுள்ள 7 சுயாதீன ஆணைக்குழுக்கள் ஜனவரி மாதம் முதல் செயற்படும். அதற்கான சகல ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சரவை பேச்சாளர் கெஹலிய ரம்புக்வெல்ல தெரிவித்ததாக அந்த செய்தி காணப்படுகிறது. அது தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. சன்சி கப்பல் விவகாரம், 4 பெண்களின் விடுதலைக்கு கனடா இடைக்கால தடை என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. சன்சி கப்பல் மூலம் கனடா சென்ற இலங்கை அகதிகளின் 4 பெண்களை தடுப்பு நிலையத்திலிருந்து விடுவிப்பதற்கு எடுக்கப்பட்ட முடிவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க கனடிய நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சன்சி கப்பலில் சென்ற 3 தாய்மார் மற்றும் ஒரு தனிநபர் என 4 பெண்களை விடுவிப்பதற்கு கனடா குடிவரவு மற்றும் அகதிகளுக்கான சபை கடந்த செவ்வாய்க்கிழமை முடிவு செய்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. பிரபாகரன் மக்களுக்கு ஏற்படுத்தியுள்ள அழிவுகளை ஒவ்வொருவரும் மீட்டி பார்க்க வேண்டும் என்று பூநகரி மாவீரர் கிராமத்தில் ரங்கா எம்பி உரை என்ற செய்தியும் காணப்படுகிறது. வன்னியை 30 வருடங்களாக தம் ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருந்த பிரபாகரன் அப்பிரதேசங்களின் அபிவிருத்திக்கோ அங்கு வாழ்கின்ற மக்களின் மேம்பாட்டுக்கோ எதுவும் செய்யவில்லை. மாறாக பிரபாகரனிடமிருந்து மக்களுக்கு இன்று எஞ்சி இருப்பது அழிவுகள் மாத்திரமே. இவ்வாறு ஐக்கிய தேசிய கட்சியின் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ஸ்ரீரங்கா தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அவை தினகரன் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. பிரதான புகைப்படமாக கிளிநொச்சியில் உள்ள ஆடை தொழிற்சாலை நிலையத்துக்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா விஜயம் செய்திருந்தார். அதன் போது எடுக்கப்பட்ட புகைப்படம் தினகரன் பத்திரிகையில் பிரதான புகைப்படமாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இனி இன்றைய தினம் வெளியாகிய வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அதிகாரம் இல்லாத பேரவையில் அங்கத்துவம் வகிக்க தயாரில்லை, சுமந்திரன் நியமனத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பு நிராகரிப்பு என்ற செய்தியை வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. நியமனத்தை கூட்டமைப்பு நிராகரிக்க வேண்டும் என்பதற்காகவே பெயரை பிரேரித்தேன், ரணில் விக்ரமசிங்க விளக்கம், பிரிதொருவரை நியமிக்கவும் தீர்மானம் என்ற ஒரு செய்தியும் வீரகேசரி பத்திரிகையின் முற்பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
சவுதி மலாஸ் சிறையில் இலங்கையர்கள் பலர் தடுத்து வைப்பு, விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. சவுதி அரேபியாவில் ரியாத்தில் உள்ள மலாஸ் சிறையில் நூற்றுக்கணக்கான இலங்கையர்கள் சிறு சிறு குற்றச்சாட்டுகளின் பேரில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. அவர்களை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அந்த செய்தி காணப்படுகிறது. வீரகேசரி பத்திரிகையின் பிரதான புகைப்படமாக வரலாற்று சிறப்புமிக்க 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு நேற்று பிரிட்டனுக்கு சென்றுள்ள பாப்பரசர் 16வது ஆசீர்வாதப்பருக்கு மகாராணி எலிசபெத் வழங்கிய நினைவு பரிசினையும் அதனை அவர் திறந்து பார்க்கும் போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படமும் வீரகேசரி பத்திரிகையின் பிரதான புகைப்படமாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இனி இன்றைய தினம் வெளியாகி சுடரொலி பத்திரிகையை பார்ப்போம். சுடரொலி பத்திரிகையின் சில முக்கிய செய்திகளை பார்ப்போம். வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்கு அடுத்த பட்ஜெட்டில் அதிக நிதி என்ற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. வடக்கு கிழக்கு சுற்றுலாத்துறை, மீன்பிடி மற்றும் விவசாயம் ஆகிய துறைகளில் அபிவிருத்தி செய்ய நவம்பரில் முன்வைக்கப்பட உள்ள வரவு செலவு திட்டத்தில் அதிக நிதி ஒதுக்கப்பட உள்ளது. வடக்கில் மீன்பிடித்துறையை அபிவிருத்தி செய்யும் வகையில் மன்னார் சிலாவத்துறையிலும் யாழ் குடாநாட்டில் இரு நகரங்களிலும் மீன்பிடி துறைமுகங்களை நிர்மாணிப்பதற்கு அமைச்சரவை நேற்று அங்கீகாரம் வழங்கியதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கையின் உள்விவகாரங்களை தலையிட அமெரிக்கா பிரிட்டனுக்கு உரிமை இல்லை, விமல் வீரவங்ச காட்டம் அந்த செய்தியும், மீண்டும் கிழக்கில் வெள்ளை வேன் அச்சுறுத்தல் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. கிழக்கில் வெள்ளை வேன் கடத்தல் சம்பவங்கள் மீண்டும் அதிகரித்துள்ளன. நேற்று முன்தினம் ஒருவர் வெள்ளை வேனில் கடத்தப்பட்டிருக்கிறார். திருச்செந்தூரை சேர்ந்த முனுசாமி நரேந்திரன் என்ற 30 வயதுக்குரிய நபர் என்று அந்த செய்தியில் காணப்படுகிறது. அவை சுடரொலி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இத்துடன் திறன பேசும் பேனா பகுதியை நாம் நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் திறன பேசும் பேனா பகுதி வழமை போல நாளையும் இடம்பெறும். சிங்கள மற்றும் ஆங்கில செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள www.adaderana.lk பார்வையிடுங்கள். வணக்கம்.